Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு சூப்பரான சால்னா ரொம்ப சிம்பிளாக அதே நேரத்தில் செம்ம டேஸ்ட்டாக செய்ய போகிறோம். இந்த சால்னா பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, இடியாப்பம் இது எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். அதை விட சோறுக்கு வச்சு சாப்பிட்டோம்னா அமர்க்களமாக இருக்கும். இந்த சால்னாவை நீங்கள் வெஜ்ஜாகவும் வச்சுக்கலாம், நான்வெஜ்ஜாகவும் வச்சுக்கலாம். எந்த இடத்துல இதை நீங்கள் வெஜ்ஜாவோ இல்லை நான்வெஜ்ஜாவோ மாற்றணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள்.
வணக்கம். நீங்கள் நம்ம tea kadai kitchen என்ன பார்க்க போகிறோம்னா சப்பாத்திக்கு புரோட்டாவுக்கு சூப்பரான ஒரு சால்னா. சப்பாத்தி புரோட்டா மட்டும் இல்லைங்க, சூடான சோறுக்கு கூட ஊற்றி சாப்பிடலாம், அந்த அளவுக்கு அருமையாக இருக்கும். அதுக்கு இப்போ ஒரு பெரிய மிக்சி ஜார் எடுத்துட்டு இதில் வந்து தேங்காய் தேங்காய் வந்து ஒரு அரை தேங்காய் எடுத்து நல்லா பொடுசு பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதை நம்ம ஒரு ஃபேமிலிக்கு ரெடி பண்ணுற மாதிரி பண்ணியிருக்கோம். இதை தேங்காய் துண்டுகளை உள்ளே சேர்த்துடலாம். இதில் இருபத்தஞ்சி கிராம் முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு ஒரு இருபத்தஞ்சி கிராம் தொலியை நீக்கிட்டு வச்சுருக்கோம், அதையும் நம்ம உள்ளே சேர்த்துருக்கோம். நீங்கள் பாதாம் பருப்பு இல்லைன்னா நீங்கள் ஒரு நிலக்கடலை பருப்பு, வறுத்த பருப்பை கூட ஒரு இருபத்தஞ்சி கிராம் உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த கிணத்துல ஒரு டீஸ்பூன் கசகசா எடுத்துருக்கோம். எடுத்துட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு கால் மணி நேரமாக ஊற வச்சுருக்கோம். அந்த ஊறி வந்த கசகசாவையும் சேர்த்து அந்த தண்ணியோட நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இதை நல்லா ஒரு பேஸ்ட் பதத்துக்கு நம்ம அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா நைஸான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடணும். இது அப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து சால்னா பண்ணுறதுக்கு நம்ம வந்து பெரிய குக்கர் எடுத்திருக்கோம். இந்த அளவில் பெரிய குக்கர் எடுத்தால் சரியாக இருக்கும். இப்போ அடுப்பில் வச்சுட்டு அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போ இதில் எண்ணெய் வந்து ஒரு ஐம்பது எம்எல் கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து சால்னாவுக்கு எப்பயுமே கொஞ்சம் தாராளமாக இருக்கணும். அப்புறம் தான் நமக்கு நல்லா எண்ணெய் வந்து சூப்பராக சால்னா டேஸ்ட்டாக ரெடி ஆகி வரும். எண்ணெய் சூடாயிருச்சு. எண்ணெய் சூடானோடனே ஒரே ஒரு டீஸ்பூனு சோம்பு அதை எண்ணெயில் சேர்த்துருங்க. எண்ணெயில் பொரிஞ்சு வரட்டும். இப்போ மூணு ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கோம். ஒரே ஒரு ஸ்டார் பூ எடுத்து வச்சுருக்கோம். சின்னதாக பிரிஞ்சி இலை எடுத்து வச்சுருக்கோம். சின்ன துண்டு பட்டை இந்த அளவு ரெண்டு சைஸில் இருந்தால் போதும். ஒரு நாலு கிராம்பு, கல்பாசி இந்த அளவு கொஞ்சமாக இருந்தால் போதும். ரெண்டு பீஸ் இருந்தால் போதும். இப்போ நம்ம தாளிப்பில் இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்ருங்க. பொரிஞ்சு வரட்டும், மசாலாக்கள்லாம் பொரிஞ்சு வரட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு சம அளவில் எடுத்து ஒரு ரெண்டு டீஸ்பூனுக்கு இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கோம். அதை நம்ம இந்த இடத்துல சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் எண்ணெயிலே நல்லா பிரட்டி விடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு வெங்காயம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு இரநூறு கிராம் வெங்காயத்தை எடுத்து நல்லா நீட்டை வாக்கில் பொடுசாக வெட்டி வச்சுருக்கோம். அதை நம்ம அப்படியே உள்ளே உதுத்துட்டு சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்து அந்த எண்ணெயில நல்லா வதக்கி விடுங்க. இப்போ வெங்காயம் வதங்கிட்டு இருக்க டயத்தில் இதுக்கு தேவையான பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் டீஸ்பூன் தூள் சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை நல்லா வதக்கி கொடுக்கணும். கருவேப்பிலை ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலையை உருவிட்டு உள்ளே சேர்த்துடலாம். புதினா தழை ஒரு அஞ்சு விரல் அளவு நல்லா பொடிசை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இந்த இடத்துல சேர்த்துடலாம்.
மல்லித்தழை அதேமாதிரி நல்லா இந்த அளவுக்கு ஒரு அஞ்சு விரல் அளவுக்கு நல்லா பொடிசா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதே உள்ளே சேர்த்துக்கலாம். நம்ம இந்த இடத்துல சேர்க்கும்போது ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அந்த வெங்காயம் வதங்கும் போது அந்த புதினா மல்லி இதெல்லாம் சேர்க்கும்போது நமக்கு அந்த நல்ல ஒரு மனம் டேஸ்ட் நல்லா இதில் இறங்கி வரும். இப்போ நம்ம தாளிப்பில் வெங்காயம் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு நிமிஷம் ஆச்சு. அஞ்சு நிமிஷத்தில் நமக்கு வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா இது மாதிரி முக்கால் வாசிக்கு மேலே நல்லா வதங்கி வந்துடணும். வதங்கி வந்த உடனே ஒரு நாலு பச்சை மிளகா ரெண்டாக கீறி வச்சுருக்கோம் சின்ன சைஸில், அதையும் நம்ம உள்ளே சேர்த்துட்டோம். சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விடுங்க. இப்போ இந்த இடத்துல மீடியமான சைஸில் மூணே மூணு தக்காளி எடுத்திருக்கோம். சின்ன தக்காளியாக மூணு தக்காளி எடுத்து நல்லா நீட்டாக வாக்கில் சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கோம். அதையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வெங்காயத்தோடு சேர்த்து வதங்கி நமக்கு கிட்டத்தட்ட ஒரு சின்ன ஒரு கெட்டி கிரேவி பதத்துக்கு நம்ம வதக்கி எடுக்கணும். தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடணும். பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கின உடனே இப்போ நம்ம மசாலா சேர்க்க போகிறோம். மசாலா சேர்க்கும்போது அடுப்பை நீங்கள் மீடியத்துக்கு மாற்றிக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூனு மஞ்சள் தூள், காஷ்மீரி மிளகாத்தூள் ஒரு ஒரு டீஸ்பூனு, நம்ம சாதாரண மிளகாத்தூள் ஒரு அரை டீஸ்பூன். அந்த காஷ்மீர் மிளகாத்தூள் வந்து நமக்கு நல்லா ஒரு ரெட் கலராக கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம அந்த இடத்துல சேர்த்துருக்கோம். நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா சாதாரண மிளகாத்தூளே சேர்த்துக்கலாம். அதை அந்த எண்ணெயிலே நம்ம அந்த மிளகாத்தூளை போட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு அந்த ஒரு சால்னா வந்து கடையில் வாங்குற மாதிரி ஒரு ரெட் கலர் வரும். அதுக்காக தான் அந்த இடத்துல இந்த ஸ்டெப்பை பண்ணியிருக்கோம். கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூனு, மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன் நிறையா, ஜீரகத்தூள் ஒரு அரை டீஸ்பூனு. நம்ம தேவையான மசாலாலாம் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா அந்த வெங்காயம் தக்காளியோடு சேர்த்து அந்த மசாலாவை நல்லா பிரட்டி விடுங்க. இப்போ நம்ம மசாலா சேர்த்து நல்லா கிண்டி விட்டு ரெண்டு நிமிஷம் ஆச்சு. ரெண்டு நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி நல்லா ரெட் கலரில் எண்ணெய் பிரிஞ்சு வரும். நல்லா ஒரு தடவை கலந்து விட்ருங்க. கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம அங்கே ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோம்ல பேஸ்ட்டு, அந்த பேஸ்ட்டை உள்ளே சேர்த்துக்கணும். தேங்காய், முந்திரி பருப்பு இதெல்லாம் அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட் அந்த இடத்துல சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விடுங்க. இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போ நம்ம வந்து ஜாரை அரை லிட்டர் தண்ணி வச்சு நல்லா கழுவிட்டு அந்த தண்ணியை உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ நம்ம அரை லிட்டர் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டீங்கன்னா நம்ம சால்னா பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது, அருமையாக இருக்குது. இப்போ இந்த இடத்துல நீங்கள் லைட்டாக டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு காரம் எது சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இப்போ உப்பு காரம் நம்ம சேர்த்த அளவில் கரெக்டாக இருக்குது. இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நமக்கு இந்த சால்னா ஒரு கொதி வரட்டும். இப்போ நம்ம சால்னா வந்து வதக்கி கூட்டி வச்சு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு கொதி வந்துருச்சு. கொதி வந்த உடனே நீங்கள் அடுப்பை சிம் பண்ணிடுங்க. சிம் பண்ணிவிட்டு இங்கே ஒரு நாலு முட்டையை நம்ம உடச்சி வச்சுருக்கோம். நாலு முட்டையை நம்ம உள்ளே சேர்த்துக்கிடுவோம். இப்போ வந்து முட்டை வேண்டாம்னு நினச்சிங்க, நீங்கள் வெஜ்ஜு சால்னா தான் வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்துல நீங்கள் முட்டையை தவிர்த்துட்டு சும்மா நார்மலாக நம்ம எப்படி வதக்கி விட்ருக்கோமோ அதே சால்னாவை நீங்கள் முட்டையை மட்டும் நிப்பாட்டிட்டு அந்த எம்டி சால்னாவை நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம முட்டை சேர்த்துட்டோம். சேர்த்ததுக்கு பிறகு அவ்வளோதான், ஒரு குக்கர் மூடி போட்டாச்சு. குக்கர் மூடி போட்டு மீடியமில் வச்சுக்கோங்க அடுப்பை. மீடியத்தில் வச்சுட்டு ஒரு விசில் மட்டும் விட்டால் போதும். ஒரு விசில் அடித்து வரட்டும்.
இப்போ நமக்கு ஒரு விசில் அடிச்சிருச்சு. இப்போ ஒரு விசில் அடித்து கேஸ் வந்து தானாக ரிலீஸ் ஆன பிறகு தான் நம்ம திறக்கணும். இப்போ திறந்துக்கலாம். பார்த்தீங்கன்னா அப்படியே சூப்பராக அப்படியே பார்க்கவே நல்லா அருமையாக இருக்குது. வாசனை கம கம கமகம்னு சொல்லவே வேண்டாம், அந்த அளவுக்கு அருமையாக இருக்குது. அப்படியே சூப்பராக கலந்து விட்டு பார்ப்போம். அந்த முட்டை அப்படியே அலேக்கா மெதுவாக அடியிலேருந்து எடுங்க. அந்த மஞ்சக்கருவோடு நமக்கு சூப்பராக ரெடியாகி வந்திருக்கும். இப்போ நம்ம ஒரு நாலு முட்டை இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஒரு ஃபேமிலி எல்லாருக்கும் சமாளிக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரு சால்னா வச்சு ரெடி பண்ணிட்டீங்கன்னா சூப்பராக எல்லார்ட்டையும் சமாளிச்சிடலாம். ரொம்பையும் கரண்டி போட்டு கலந்துட வேண்டாம், ஏன்னா நம்ம முட்டை வந்து அங்கங்கே ரொம்ப உடஞ்சி போயிடும். லேசாக மட்டும் கலந்து விட்டு நம்ம அப்படியே சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். நம்ம tea kadai kitchen பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு சால்னா அருமையாக தயாராகிருக்கு. அப்படியே இந்த சோறு சப்பாத்தி அப்படியே வாசமே ஜம்முன்னு இருக்குது. புரோட்டா இதுக்கெல்லாம் ரொம்ப செம்மையாக இருக்கும், அருமையாக இருக்கும். சீக்கிரம் சட்டுன்னு ரெடி பண்ணணும். ஒரு ஃபேமிலியில் ஒரு அஞ்சு பேர் இருக்கும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு நாலு முட்டையை போட்டு ரெடி பண்ணால் திருப்தியாக சாப்பிட்லாம். திருப்தியாக சாப்பிட்ட ஒரு ஃபீல் நமக்கு இருக்கும். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. ம் சூப்பர், அருமையாக இருக்குங்க. நம்ம நார்மலாக பண்ணுறதை விட இந்த மாதிரி மெத்தடில் பண்ணும்போது இன்னும் டேஸ்ட்டு இன்னும் மனம் அதிகமாக இருக்கு. நீங்களும் இதே மாதிரி மெத்தடில் சூப்பரான ஒரு சால்னாவை செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.